Hello guys, good evening. இன்னைக்கு இப்ப இந்த டைம்ல நம்ம இப்ப எங்க போறோம் அப்படின்னா, நம்ம நாகூர்ல இருக்க கடலுக்கு தான் போக போறோம். அங்க போய் நிறைய ஃபன் பண்றோம், ஜாலியா என்ஜாய் பண்றோம். ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. ஸோ வீடியோ மறக்காம ஃபுல்லா பாருங்க. அண்ட் வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, ரைட்டா? ஸ்கிப் பண்ணாதீங்க. வீடியோக்கெல்லாம் ப்ரோ, மத்தியானம் சாப்பாடு எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு. சாப்பிட்டு தூங்கிட்டோம் ப்ரோ.
அக்காவோட
மத்தியானம் சாப்பாடு எப்படி இருந்துச்சு? சாப்பாடு எப்படி இருந்துச்சு மத்தியானம்?
சூப்பரா இருந்துச்சு.
ப்ரோ செஞ்சது நாங்க, எங்கிட்டே வா.
அக்கா
வேணா வந்து வச்சு செம்மையா இருந்துச்சு. கனவா வச்சிருந்தா வேற லெவல்ல வச்சிருந்தா, சூப்பரா இருந்துச்சு. செம்மையா இருந்துச்சுங்க. நல்லா சாப்பாடு வயிறு அவன் வெட்டினதுல இருந்து கிண்ணதுல இருந்து எல்லாமே இவ பண்ணா, ஆக்குனது இவ பண்ணா, வேடிக்கை எடுத்தது நான் பண்ணேன்.
எல்லாத்தையும் கிண்டுனது நான் தான் ப்ரோ.
இவன் தின்னியா.
அம்மா, நாங்க அக்காவோட பயலுகடா, லிப்ஸ்டிக் எல்லாம் போட்டிருக்கீங்க.
ஆமா, இவனை பாருங்க, லிப்ஸ்டிக் போட்டிருக்கான் பாருங்க.
நாங்க அக்காவோட பயலுக அப்படிதான் இருக்கும்.
அக்காவோட பயல்கள் அவங்க அப்படித்தான் இருப்பாங்க. எங்க மைன் பின்னாடி வராங்க. ஜாலியா போய் கடல்ல போய் நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணுவோம். ஓகேவா? வாங்க அப்படியே கிளம்பலாம். ஃபைனலி நம்ம வந்து கடலுக்கு வந்துட்டோம். கடலோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா நிறையா ஸ்நாக்ஸ் வந்து சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் நம்மளுக்கு பிடிச்ச மாங்காய் வாங்க ஆரம்பிச்சிட்டோம். நம்மளுக்குன்னு சொல்லிட்டேன், சாரி, எனக்கு சுத்தமாக மாங்கானாலே பிடிக்காது. ஏன்னா மாங்காய் சாப்பிட்டாலே எனக்கு உடம்பு முடியாமல் போயிடும். ஸோ அதனால் பசங்க சரி அம்மா எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு கப் மாங்காய் வாங்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த ஒரு கப் மாங்காய் 30 ரூபான்னு விற்கிறாங்க மக்களே இந்த ஊரில். அதுதாங்க நெஞ்சு வலியே வந்துடும் போல். சரின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பீஸ் எடுத்து சாப்பிடணும்னு சொல்லிட்டு நான் லைட்டாக சாப்பிட்டு மிச்சத்தை என் பையன் கையிலே கொடுத்துட்டேன். ஏன்னா நமக்கு அந்த ஸ்மெல்லே செட் ஆகாது. மாங்காய் பழம், சரி மாம்பழம் மாங்காய் இந்த ரெண்டுமே நம்மளுக்கு செட்டே ஆகாது. ஸோ அதனால் வந்து நம்ம வந்து அதை அவாய்ட் பண்ணுறது நல்லதுன்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணியாச்சு. போகிற போக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு குதிரையை வச்சுட்டு ஒரு அண்ணன் நின்றுட்டு, குதிரை ஏறுங்க, 50 ரூபா தான் ஒரு ஆளுக்கு, ஏற்றி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பசங்களும் பார்த்தீங்கன்னா ஆசையாக அம்மா ஏற்றி விடுங்கன்னு சொன்னாங்க. சரி ஓகே ஏற்றி விடுவோம், என்னைக்காவது ஒரு நாள் தான் இந்த மாதிரி என்ஜாய் பண்ண வரோம், சரி பசங்களும் சேர்ந்து என்ஜாய் பண்ணட்டுமே, எங்கேயும் வெளியே கூட்டிகிட்டு போக மாட்டோம் நம்மன்னு சொல்லிட்டு பசங்களை பார்த்தீங்கன்னா மேலே ஏற்றி விட்டாச்சு. அந்த குதிரை அழகாக இருந்துச்சுங்க. தொட்டு பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு, க்யூட்டாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அந்த குதிரையும் பார்த்திங்கன்னா தொட்டு தொட்டு பார்த்தேன். அது வந்து முட்டும் நினச்சேன், அது முட்டவே இல்லை. பட் க்யூட்டு, ஒன்றுமே பண்ணவே இல்லை, அமைதியாக நின்றுட்டே இருந்துச்சு. ஒரு வழியாக பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேர்த்தையும் இவங்க அந்த அண்ணன் ஏற்றுறதுக்குள்ளே படாத பாடுபட்டுட்டாங்க. ஸோ இவங்களோட ரைடு வந்து இங்கே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ போயிட்டு வாங்கடா பாய் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுட்டோம். இங்கே க்ரௌடு வேறு அதிகமாக இருக்கனால எல்லாருமே பார்த்திங்கன்னா மணல்லையே உட்காந்துருந்தாங்க. ஏன் மணலில் உட்காந்தாங்க அப்படின்னா, கடல் ஃபுல்லாக கருப்பாக இருக்குதுங்க. எல்லாமே ப்ளூவாக இருக்குன்னு பார்த்தா கடல் ஃபுல்லாக கண்ணக்கரைன்னு இருக்குது. அந்த மணல்லாம் பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்குது. என்னடா அப்படி கருப்பாக இருக்குதுன்னு பார்த்தா ஏதோ ஒரு சீசனாக அது வந்து இயர்ஸ் ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டாங்க. ஸோ எனக்கு அந்த கடல் பக்கம் போகவே எனக்கு ஒப்பவே இல்லைங்க. ஏதோ சாக்கடை தண்ணி மாதிரி இருந்துச்சு. என்னடா கடலுக்கு வந்தோமா இல்லை சாக்கடை தண்ணி கால் கழுவ வந்தோமான்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவை யாரையுமே காணோம். தேடி போய் ஒரு வழியாக எங்கள் அம்மாவை கண்டுபிடிச்சிட்டேன் நான். அவங்கள்ட்ட போய் கொஞ்ச நேரம் நின்று பேசிட்டு எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா இயற்கையை அழகாக ரசிச்சுட்டு இருந்தாங்க. அம்மாவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அம்மாவும் நானும் எப்போவும் பார்த்திங்கன்னா பீஸாக நேச்சுரலாக தான் ரொம்ப பயங்கரமாக ரசிப்போம். ஸோ எங்கள் அம்மா வந்து பயங்கரமாக அந்த கடலை ரசிச்சுட்டு இருந்தாங்க. எல்லோரும் குளிச்சுட்டு இருந்தாங்க. நாங்கள் மட்டும் ஏன் குளிக்கலை அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, எங்களுக்கு கடல்னா பயம். என்ன பயம் அப்படின்னா, நாங்கள் ஆல்ரெடி வந்து அந்த ஏர்வாடி தர்காவுக்கு நாங்கள் போனோம். அப்போ பார்த்திங்கன்னா ஒரு பையன் கடலில் எங்கள் கண்ணு முன்னாடி இறந்து போயிட்டான். என் பையனுக்கு மொட்டை அடிக்க போன டைமு அந்த பையன் கண்ணு முன்னாடியே பார்த்திங்கன்னா அந்த கடலில் இறந்து போயிட்டான். ஸோ அதில் இருந்தே பார்த்திங்கன்னா அது நடந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 11 வருஷம் இருக்கும். பட் அதுலேருந்தே நாங்கள் கடலுக்குள்ளே நாங்கள் போக மாட்டோம், காலை நனைக்கவும் மாட்டோம். பயம் எங்களுக்குள்ளே எப்போவுமே இருக்கும்ல. ஸோ அந்த பயத்தினாலே நாங்கள் போகல. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த கடலோட மணலை பாருங்களேன், கருப்பாக இருக்குது. இதில் போய் எங்கிட்ட போய் காலை நனைக்கிறது, நம்ம காலுமே பார்த்திங்கன்னா கண்ணக்கரைன்னு ஆகிடும்னு சொல்லிட்டு நான் வந்து கடலுக்குள்ளே நான் போகவே இல்லை. ஸோ ஃபேமிலியோட ஹாப்பியாக ஜாலியாக என்ஜாய் பண்ணியாச்சு, ஹாப்பியாக இருந்தாச்சு. ஸோ இந்த ட்ரிப்பு பார்த்திங்கன்னா இதுதான் லாஸ்ட் வீடியோ, நாகூரோட லாஸ்ட் வீடியோ. ஸோ இந்த ட்ரிப்பு வேறு லெவல் என்ஜாய்மெண்ட்டு. நாங்களாகவே சமையல் பண்ணி சாப்பிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணி 3 நாள் கறி மீன் நண்டு ராட்டு அதுன்னு சொல்லி நிறையா சாப்பிட்டு வயிறு ஃபுல்ஃபில் பண்ணி, அது போக நம்மளோட ப்ரேயர் பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாமே கடவுள்கிட்டருந்து நம்மளுக்கு கிடச்சி ஜாலியாக என்ஜாய் பண்ணி இப்போ நாங்கள் வந்து ஊருக்கு கிளம்ப போகிறோம். ஸோ இந்த வீடியோவுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அந்த அடுத்தடுத்து நிறைய வீடியோ நம்ம போடலாம். ஸோ இது வந்து முடிஞ்சிச்சு நம்மளோட நாகூரோட ட்ரிப்பு. ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு புது வீடியோவில் கண்டிப்பாக உங்களை நான் வந்து பார்ப்பேன். அண்ட் பார்த்திங்கன்னா பசங்களாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு கீழே இறங்கிட்டாங்க. அம்மாவும் எல்லாருமே பார்த்திங்கன்னா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அடவளை தான் அடுத்து வந்து நம்ம ஊருக்கு போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஈவினிங் வந்து 4 மணிக்கு வந்து ட்ரெயின் சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம ட்ரெயினில் தான் போக போகிறோம். ஸோ அதோட பார்த்திங்கன்னா அந்த வீடியோ வந்து எண்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணியிருக்கோம்.
ஸோ பசங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா குளிக்காமல் ஜாலியாக நாங்கள் சொன்ன எங்கள் பேச்சை கொஞ்சமாவது கேட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா காலை நனச்சிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தானுங்க. இதில் எங்கள் அண்ணன் பையன் பார்த்திங்கன்னா எரிமலை வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கான். கடலில் வந்து என்னடா கடல் மேலே எரிமலை ரெடி பண்ணுறேன். ஆமாம் மம்மி, கடல் மேலே எரிமலை ரெடி பண்ணோம்னா எரிமலை செஞ்சதை அப்படியே தூக்கி கடலில் வீசினோம்னா கங்கு வரும்ன்றான். அதுதான் பெரிய ஹைலைட்டு. கங்கு வருமா, எங்கடா வரும் அப்படின்னா இருங்க உனக்கு செஞ்சு காட்டுறேன்னு சொல்லிட்டு எரிமலை மாதிரி ஒரு கூம்பு மாதிரி வச்சு அவன் பண்ண ஆரம்பிச்சிட்டான். பண்ணிட்டு அதை கையில் தூக்கிட்டு ஓடி வந்து கடலில் தூக்கி போட்டாராமா. தலைவருக்கு வந்து உடனே நெருப்பு வந்துருச்சாம். நெருப்பை எங்கடா கேட்குறேன், நெருப்பே வரல மாமி அப்படின்றேன். நம்மளை பார்த்தா இன்னும் கேன பையனாவே நடிச்சிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு ஜாலியாக பசங்களோட ஹாப்பினஸ் தானேங்க நம்மளோட ஹாப்பினஸ். ஸோ அவங்களோட சேர்ந்து நம்மளும் வந்து குழந்தையாவே மாறிய தருணம் இது. ஸோ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ஃபைனலி நம்ம வந்து வீடியோ வந்து எண்ட் பண்ணுறோம். ஸோ நெக்ஸ்ட் ஒரு புதிய வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? வீடியோ லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, போட்ட ஆட்டத்திலே எங்களை அடிச்சு இழுத்துட்டு வந்துட்டாங்க. நீங்கள் கடலில் நீங்கள் குளிக்கவே வேணாம், ஆணியே பிடுங்க வேணான்ட்டாங்க. ரிட்டர்ன் மறுபடியும் ரூமுக்கே போகிறோம். பக்கத்தில் ஒரு தர்கா இருக்குது, அதையும் பார்த்துட்டு. கடல் ஃபுல்லாக கண்ணக்கரையன்னு இருக்குது, என்னன்னே தெரியல. ஏண்டி?
மண்ணு சுழட்டி வருது தண்ணி. அதுல குளிச்சா அழுக்காயிரும்.
கண்ணக்கரையன்னு வருது. அதுல போய் இந்த இவங்க போய் ஆடுறானுங்க. சி.
ப்ரோ, நான் லைட்டா உருண்டுட்டு வர வேண்டியதானே தண்ணியில போய்.
சை கருமம். லைட்டா தண்ணி காலில் பட்டுச்சு, நீ உயிரை போயிடுச்சு.
நான் குளிப்பேன். தண்ணி நல்லா இல்ல.
தண்ணி சுத்தமாக நல்லாவே இல்லை. கடல் நீர் மாதிரியே இல்லை, ஏதோ உப்பு தண்ணி மாதிரி.
நானும் வேணாலும் குளிக்க ஆரம்பிச்சு எந்திரிக்கவே மாட்டோம்.
உப்பு அழுக்கு என்னமோ இருக்கு.
நீங்க தான் கத்தணும் முன்னாடி.